ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சென்னை கோவூரில் கிறிஸ்து ஸ்கூல் பக்கத்தில் மெயின் ரோடுக்கு ரொம்ப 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 பக்கத்தில் ஒரு சூப்பரான மாளிகை, த்ரீ பெட்ரூம் மாளிகை இது. ஃப்ரண்ட்டு ரோடு முப்பது அடி ரோடு, கிழக்கு வாசல் பார்த்தது போல் அமைஞ்சிருக்கு. கார் பார்க்கிங், ஒரு semi furnished individual duplex villa இது. வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கா சிஎம்டி அப்ரூவ்டு, மெயின் ரோடுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஸோ மெயின் ரோடு பக்கத்தில் இருக்குன்றதால உங்களுக்கு ஷேர் ஆட்டோ, பஸ்ஸு எல்லா வசதியுமே இருக்குது. சூப்பரான ஏரியா, எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காது. பக்கத்துலேயே கோவில் இருக்குது. ஸோ இந்த வீட்டுடைய லேண்ட் அளவு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கிச்சன் பார்த்திங்கன்னா மாடலர் கிச்சனாக இருக்குது. கிச்சனுக்கு முன்னாடி தனியாக செப்பரேட்டாக ஒரு பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. பெரிய லிவிங் ஹால், கீழே ஒரு காமன் டாய்லெட் இருக்குது, ஒரு பெட்ரூம் இருக்குது. ஸோ இன்டீரியர் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது, உள்ளுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் வரும். ஸோ ரெண்டு பெட்ரூமும் நல்லா பெரிய பெரிய சைஸு. அதுவும் ஃப்ரண்ட் சைடில் இருக்கிறது ரொம்ப பெரிய சைஸ் பெட்ரூமு. ஃப்ரண்ட் சைடு பால்கனியாக இருக்குது. ஒரு நல்ல அருமையான ரெசிடென்ஷியல் லொக்கேஷன் இது. சென்னை கோவூர் கிறிஸ்து ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி நேரில் வந்து பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது ஒரு பக்கா சிஎம்டி அப்ரூவ்டு. ஸோ ரெண்டு வீடு கட்டியிருந்தாங்க இங்கே ஒரு பில்டரு. ஒரு வீடு வந்து சேல் ஆயிடுச்சு. இந்த ஒரு வீடு மட்டும் இப்போ பேலன்ஸ் இருக்குது. ஸோ கிழக்கு வாசல் எல்லாத்துக்குமே ஏற்றது போல் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாஸ்து பிரகாரம் கட்டியிருக்காங்க. ஸோ மேலே மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா கூலிங் டைல்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ எந்த வித குறையும் இல்லாமல் ரொம்ப அற்புதமான ஒரு சூப்பரான வீடு. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே முப்பது லட்சம் ப்ரைஸு, நெகோஷியபிள் தான். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே கம்மி பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வீட்டை நேரில் வந்து பாருங்கள், சும்மா ஒரு வாட்டி வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக காசு இந்த அளவுக்கு பட்ஜெட் உங்களுக்கு இருக்குன்னா கண்டிப்பாக இந்த வீட்டை நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதனா சேல் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம சேனல் சேனலுக்கு கால் பண்ணி வீடியோ சொல்லுங்கள். ஸோ நம்ம அதையும் வீடியோ பண்ணி போடுவோம். Thank you.